ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. சிவபெருமான் சொன்னதை சொல்லிட்டு வந்த சனத்குமார முனிவரை பார்த்து வியாச முனிவர், சுவாமி, பூக்கள் எப்படிப்பட்டது? பூ கிடைக்கலைன்னா அதுக்கு பதிலாக எதனால அர்ச்சனை செய்யலாம்னு கேட்டார். சனத்குமார முனிவர் சொல்ல ஆரம்பிச்சார். முந்தி ஒரு சமயம் இந்த விஷயத்தை பற்றி சிவபெருமான் சொன்னதை நான் அப்படியே சொல்கிறேன். நந்தி, சிவப்பு நிறமும் பொன்னிறமும் வெண்ணிறமும் தனித்தனியாக உள்ள பூக்களும் முட்கள் இருக்க மரத்தில் இருக்க பூக்களும் எனக்கு விருப்பம். தேவர்களுக்கு வெள்ளை பூக்களும் அசுரர்களுக்கு துர்வாசனை உள்ள பூக்களும் ராட்சசர்களுக்கு முட்கள் இருக்க பூக்களும் சந்தோஷத்தை கொடுக்கும். எல்லா பொருட்கள்லையும் தங்கம் தான் முக்கியமானது. அதனால ஸ்வர்ண புஷ்பத்தால, அதாவது தங்க புஷ்பத்தால என்ன அர்ச்சனை செய்கிறவங்க என்னோட சாரூபியத்தை அடைஞ்சு அப்சரஸ்களோட கூடி பல காலம் வாழ்வாங்க. ஒரு ஸ்வர்ண புஷ்பம் ஒரு கர்ஷம், அதாவது எண்பது குன்றிமணி எடையுள்ள ஸ்வர்ணத்தால செய்யப்படுறது அல்லது பதினோரு உளுந்து அளவுல செய்யப்படுறது. தும்பப்பூவும் குருந்த பூவும் ஸ்வர்ண புஷ்பங்களுக்கு சமம். செவ்வரத்தை நரகேசரம் பூக்கள் ரெண்டு ஸ்வர்ண புஷ்பங்களுக்கு சமம். சின்ன சண்பகம் மல்லிகை அஞ்சு ஸ்வர்ண புஷ்பங்களுக்கு சமம். ஜாதி மல்லிகை முல்லை பூக்கள் ஆறு ஸ்வர்ண புஷ்பங்களுக்கு சமம். செந்தாமரை பூ ஏழு ஸ்வர்ண புஷ்பங்களுக்கும், அசோக மலர் பத்து ஸ்வர்ண புஷ்பங்களுக்கும், நாகமலர் பதினோரு ஸ்வர்ண புஷ்பங்களுக்கும், மரக்குவளை பன்னெண்டு ஸ்வர்ண புஷ்பங்களுக்கும், குசேசய மலர் அதாவது நூறு இதழ் தாமரை எட்டாயிரம் ஸ்வர்ண புஷ்பங்களுக்கும், வெள்ளருக்கு மூவாயிரம் ஸ்வர்ண புஷ்பங்களுக்கும், ஊமத்தை ஐயாயிரத்துக்கும், வில்வதரம் லட்சம் ஸ்வர்ண புஷ்பத்துக்கும் சமம். இந்த பூக்களால் அஷ்டமி சதுர்தசி முதலான திதிகளில் சாயந்தர வேளைகளில் சகசிரநாம அர்ச்சனை செஞ்சவங்க தானே சிவமூர்த்தி ஆறாங்க. இப்படி பூஜை செய்கிறவங்களுக்கு யக்ஷர் ராட்சசர் பைசாசம் முதலானதால ஒரு விபத்தும் ஏற்படாது. என்ன பூஜை செய்கிறவங்களுக்கு வேற விரதம் தானம் தவம் முதலானது ஒன்றும் வேண்டியதில்லை. மேலே சொன்ன பூக்களில் ஏதாவது ஒன்றால கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியில சகசிரநாம அர்ச்சனை செஞ்சவங்க அநேக கோடி காலம் எங்கிட்ட பக்கத்துல வாழ்ந்திருப்பாங்க. அகர் தேவதாரு முதலானதால தூபம் கொடுத்தவங்க முப்பத்தி ரெண்டு ஸ்வர்ணங்களை தானம் கொடுத்த பலனை அடைவாங்க. ஒரு வருஷ காலம் ஏன் சன்னதியில தீபம் வச்சுட்டு வந்தவங்க அறுபதாயிரம் வருஷங்கள் ஏன் உலகத்துல வாழ்ந்திருப்பாங்க. இப்படி பக்தி செஞ்சவங்க பெரும் புண்ணியசாலிகளாகி உயர்ந்த பதவிகளை அனுபவிச்சு வாழ்வாங்கன்னு சிவபெருமான் சொன்னதா சனத்குமார முனிவர் வியாச முனிவருக்கு சொன்னார்.